Passive smoking is dangerous than active smoking. அதாவது கூட நிற்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை இன்னும் அதிகம் பிடிக்கிறவனை விட. இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இப்போ சிகரெட் பிடிக்கிறோன்னா அதில் ரெண்டு விதமான புகை வெளியே வரும். ஒன்று மெயின் ஸ்ட்ரீம், இன்னொன்று சைட் ஸ்ட்ரீம். மெயின் ஸ்ட்ரீம்ன்றது என்னன்னா, இவன் வாயில் எடுத்து ஊதுறான்ல அப்படின்னு அவன் மூஞ்சில் ஊதுறான். இன்னொன்று வந்து அவன் சிகரெட் கையில் வச்சுட்டு இருக்கான்ல, வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு புகை வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டாக? அதுதான் சைட் ஸ்ட்ரீம். ரெண்டு புகையும் சேர்த்து யாருக்கு போகும்னா கூட நிற்கிறவனுக்கு தான் போகும். இவன் பயங்கரமாக நினச்சிருப்பான் தெளிவாக, நான் வந்து பிடிக்கிறதே இல்லை, நான் just a side dish person, நான் side dish மட்டும் சாப்பிட்டு போயிடுவேன், அவனுங்க தான் சாவறானுங்கன்ட்டு. நீயும் தான் ஏன் சேர்த்து காலியாக வர? அதனால தான் நம்ம கான்செப்டாக இருக்கணும், அந்த பேசிவ் smoking ரொம்ப டேஞ்சரஸாக, அந்த மாதிரி இருக்காதிங்க. ஒன்று. ரெண்டாவது, சிகரெட்டை முக்கியமாக ரூமில் உட்காந்து பிடிக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸில் பிடிக்காதீங்க. இப்போ தான் வந்து ஒரு கான்செப்ட் உள்ள வருது என்னென்னா, தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்னு ஒரு concept. First hand, second hand, third hand, மூணு டைப் ஆஃப் smoking இருக்குது. தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக்குன்றது என்னென்னா, நீங்கள் சிகரெட் பிடிச்சிட்டு ஊதுறீங்க அப்படின்னா அந்த ஸ்மோக் வந்துட்டு உங்களோட ட்ரெஸ்ஸில், உங்களோட கர்டனில், உங்களோட பெட்டில், உங்களோட பெட்ஷீட்டில் எல்லா இடத்துலையும் போய் வந்து டெபாசிட் ஆகிக்கும் அந்த கார்பன் பார்ட்டிகல்ஸ். அப்புறம் நீங்கள் நைட்டு தூங்கும் போது அதே பெட்டில் தானே படுத்து தூங்கணும். அப்போ நைட்டு ஃபுல்லாக நீங்கள் அதை இன்ஹேல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போது நீங்கள் சிகரெட் பிடிக்கலனா கூட நீ பிடிச்சினே இருப்ப.
அதான் அந்த சட்டையில கூட அந்த வாசனை வரும்.
ஆ சட்டையில் கூட வாசனை வரல அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு ரூமில் போட்டு தள்ளியிருக்கான்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரி டெய்லி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இருபது முப்பது சிகரெட் ரூம்லேயே உட்காந்து அந்த அடிச்சுனே இருக்காங்க. அந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூம்லேயே வந்து அந்த கார்பன் பார்ட்டிகல்ஸ் டெபாசிட் ஆகிடும், அந்த சூ நிக்கோட்டின் பார்ட்டிகல் சூட் எல்லாமே. அப்போ அதை இன்ஹேல் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளம். இதுதான் தேர்ட் ஹேண்ட் ஸ்மோக். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்மோக்கர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்ட வெளி, ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் காற்றோட காற்றா கலந்து போகும். இல்லைன்னா க்ளோஸ் பிளேஸில் இருந்ததுன்னா உங்களுக்கு டேஞ்சர் இன்னும் அதிகம்.